குறிப்பாக கெமி கிட்ட போயிட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லுவாப்புல, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் நல்லா பேசுகிறோம் பழகுறோம், நாளைக்கு நம்ம ரெண்டு பேருமே அடிச்சுக்கிற அளவுக்கு பிக் பாஸோட சுச்சுவேஷன் மாறும். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோ, தேவையில்லாமல் அந்த ட்ராப்ல போய் சிக்கிராதன்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ் சொன்னதுக்கு அப்புறமா கெமி திரும்ப வந்து உள்ள வந்து சமைப்பாங்க. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க டைம்ல இன்னொரு பக்கம் வந்து திவாகரும் பாரும் ஒரு பிளான் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க தானே பிக் பாஸ் ஜூஸ் ஃபேக்டரியோட அந்த இதை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து கோஆர்டினேட் பண்ணுறவங்க டக்குன்னு வந்து உட்காந்துக்கிட்டு இந்த வாட்டி நம்ம நிறைய விஷயத்தை ரிஜெக்ட் பண்ணணும், அவங்க வந்து நாமினேஷன் ஃப்ரீக்காக பயங்கரமாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ திவாகரனே நான் சொல்கிறத மட்டும் நீ கேளு, வேற எதுவுமே நீ பண்ணாதன்னு சொல்லி திவாகரை டம்ப் பண்ணுற வேலையை வந்துட்டு பாரு வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது இன்னைக்கு காலையிலேயே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. திவாகரும் தலையை ஆட்டிக்கிட்டு அப்படியா, ஆமாம் பாரு நீ சொல்கிறது கரெக்டு தான், நம்ம வந்து இது மாதிரியே பண்ணலாம்னு சொல்லி திவாகரும் வந்து சொல்லிட்டு இருக்க டைமில் விக்கல்ஸ் விக்ரம் ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக வந்து ஒரு அட்வைஸும் சொல்லலாம், இல்லை வந்து ஒரு கேமை புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாருன்னு சொல்லலாம். ஒரு விஷயம் சொன்னார். என்ன அப்படின்னா, வேலையே பார்க்க மாட்டேன், கிரியேட்டிவாக வேலை பார்க்குறது தான் கண்டென்ட்டுங்கிறத தாண்டி நான் வேலை பார்க்காம எப்படி வெறுப்பேத்துறேன் பாரு, எப்படி கத்துறேன் பாரு, இந்த கத்துறது மட்டுமே கண்டென்ட்டாக நான் மாத்துறேன் பாருன்னு சொல்லி விஜய் பாரு வியானா விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் எஃப்ஜே உனக்கு நிறைய டேலண்ட் இருக்குது, நீ நிறைய காட்ட வேண்டிய விஷயங்கள் இருக்குது, ஆனால் நீ சும்மா கத்தி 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 கண்டென்ட்டை வந்து நீ பெருசாக கொடுக்குற தவிர மற்றபடி வந்துட்டு மக்கள்கிட்ட ரீச் இருக்குமான்னு கேட்டால் ரீச் ஃபுல்லாக அவங்க கிட்ட தான் இருக்கும். மற்றபடி இங்கே துஷார் பேசுகிறதோ அரோரா பேசுகிறதோ யார் பேசுகிறதுமே வெளியே தெரியாமல் போயிடும். ஸோ அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்கன்றதுக்காக நீ போய் உள்ளே போய் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, உன்னை யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் விக்ரம் ரொம்ப தெளிவாகவே வந்து பேசியிருப்பார். அதுக்கப்புறம் தான் வந்து இவருக்கு ரியலைஸ் ஆகும், ஆஹா நம்ம தேவையில்லாமல் ரொம்ப கத்திட்டோமோ அப்படிங்கிற மாதிரி.